இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். பாவ மன்னிப்பாகிய மீட்பு என்று இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையானவர்களே, மனுக்குலம் முழுவதும் பாவத்தின் அடிமைத்தனத்தில் விழுந்து கிடக்கிறபடியினாலே அந்த பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மனிதன் மீட்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மனிதன் தன்னுடைய முயற்சியினாலே தன்னுடைய பிரயாசத்தினாலே விடுதலையாக்கப்பட முடியாது அல்லது மீட்கப்பட முடியாது. ஒரு வேடனுடைய கண்ணியிலே சிக்கி கொண்டிருக்கிற பறவைகளைப் போல மனிதன் தப்பிக்க முடியாதவனாக இருக்கிறதை பார்க்கிறோம். அந்த பாவத்தின் பிடியிலிருந்து, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, பாவத்தின் நிமித்தமாக வருகிற தண்டனையிலிருந்து மனிதனை மீட்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். கல்வாரி சிலுவையிலே அவர் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். பாவத்திற்கான கிரயத்தை அவர் செலுத்தி முடித்து விட்டார். ஆகவேதான் இந்த வசனத்திலே அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. பிதாவாகிய தேவனுடைய கிருபையினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. செய்து முடிக்க வேண்டிய எல்லா கிரியைகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவ மன்னிப்பிற்காக மீட்பிற்காக செய்து முடித்து விட்டார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை நம்பினால், அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால், இந்த பாவ மன்னிப்பு எனக்கு வேண்டும், நான் பாவியான மனிதன், தண்டனைக்கு நேராக போய்கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து இந்த பாவ மன்னிப்பு வேண்டும் என்று உண்மையான இருதயத்தோடு யாரெல்லாம் தேவனிடத்திலே கேட்கிறார்களோ அவர்கள் யாவருக்கும் மன்னிப்பு இலவசமாய் வழங்கப்படுகிறது. பாவ மன்னிப்பாகிய மீட்பு என்று நாம் வாசிக்கிறோம். மனிதனுக்கு விடுதலை, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, மீட்பு இலவசமாய் இருக்கிறது. இந்த இலவசமான மீட்பை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. நீங்களும் இந்த இலவசமான மீட்பை பெற்றுக்கொண்டு சமாதானம், சந்தோஷம், பேரின்ப வாழ்வு, நித்திய ஜீவன் ஆகியவற்றை சுதந்திரித்து கொள்ள தேவன் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.